அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்துல இருந்து அறுபது வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் ஸ்தேவானிடத்தில் இருந்த பரிசு.
ஆண்டவராக JESUS CHRIST சிலுவையில் அறையும் போது நீங்க பாருங்க, பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அதே மாதிரி மனுஷனை கல் எடுத்து எறிகிறாங்க. தன் வாழ்க்கை முடிய போகுது, இனி ஊழியம் செய்ய முடியாது, இனி அநேகருக்கு அற்புதங்களை செய்ய முடியாது. அதாவது பரிசுத்தவான்களுடைய வல்லமையால் நிரப்பப்பட்ட ஒரு மனுஷன் ஸ்தேவான். அந்த மனுஷனுக்குள்ள என்ன எண்ணம் இல்லை, ஐயோ நான் இன்னும் இருந்தா இன்னும் அநேகமா ஊழியம் பண்ணிருப்பேனே, இன்னும் அநேகமான இடத்துல அற்புதங்கள் நடத்திருப்பேனே, அதிசயங்கள் பண்ணிருப்பேனே, இப்படியா என் வாழ்க்கை போகணும், ஆண்டவரே உங்க கண்ணு இல்லை, இன்னும் அஞ்சு வருஷம் தான், இன்னொரு அஞ்சு பதினஞ்சு வருஷம் தாரா ஆண்டவரேன்னு சொல்லி கேட்கல. வேகமா வளரக்கூடிய மூங்கில் போல டக்குன்னு ஒரு வளர்ச்சி. தேவன் சில நாட்கள் இல்ல சில மாதங்கள் சொல்லலாம் வல்லமையா எடுத்து பயன்படுத்தினார். பிறகு முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு, கல் எறிகிறாங்க. ஆனா அந்த மனுஷனை பாருங்க, கல் எரியக்கூடியவங்களை பார்த்து முழங்கால் படியிட்டு அப்போஸ்தலர் ஏழு அறுபது, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார். இப்போ உயிர் போகும்போது அந்த மூச்சு மேலே கீழே இழுக்கும் போதெல்லாம் நம்ம நம்மளை குறித்து தான் சத்தம் போடுவோம், ஆண்டவரே வலி தாங்க முடியலன்னு. ஆனா JESUS CHRISTுக்குள் இருந்த அந்த ஆவி யாருக்குள்ள இருக்கு? ஸ்தேவானுக்குள்ள இருக்கு. அது அப்படியே வெளிப்படுத்த அப்புறம் கல் படுது. வேதனைகளும் துன்பங்களும் அவமானங்களும் வாழ்க்கையின் முடிவு, அந்த கடைசி நேரத்துல இருக்கிறோம். இந்த நேரத்துல கூட ஆண்டவரே இவங்க மேல இந்த பாவத்தை சுமத்தாதிரும். அந்த மன்னிக்கூடிய மனப்பான்மையை பாருங்க, அந்த பரிசுத்தமான அந்த தைரியத்தை பாருங்க. அதான் பரிசுத்தத்தினுடைய அளவு. உயிர் போகக்கூடிய அந்த தருணத்திலும், துன்பம் நிறைந்த அந்த தருணத்திலும் ஒரு மனுஷனால பரிசுத்தமாய் வாழ முடியும். நீங்க உங்க இருதயத்தை முழுமையாய் தேவனுக்கு ஒப்பு கொடுப்பீர்கள். அடுத்து பவுலும் சீலாவும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தி நான்கு வாசிப்பீர்களானால், அந்த பிலிப்பு பட்டணத்தில் உள்ளதான சிறைச்சாலையில அடிக்கிறாங்க. ரத்தம் வடியத்தக்கவாறு காயங்கள் சரீரத்திலே உண்டாகிற விதத்துல அடிக்கிறாங்க. அடிச்சு தொழு மரத்துல மாட்டுறாங்க. தொழு மரத்துல மாட்டும் போதே கால் நசுங்கினது மாதிரி தான், அசைக்க முடியாது. அதுவே பயங்கர வேதனை தரும். ஆனா அந்த நேரத்திலையும் கூட அவர்களால ஜெபிக்காம இருக்க முடியல. பரிசுத்தத்தை அளவு பாருங்க, தேவனோடு உள்ள உறவின் அளவு பாருங்க. அவங்க தேவனை நோக்கி துதித்தார்கள், ஜெபித்தார்கள். கண் தூங்கணும்னு சொல்லி நேரம் கேட்கல, உடம்புல இருக்க வலியை எடுத்து மாத்தணும்னு சொல்லி அவங்க ஜெபிக்கல, அவரே ஸ்தோத்திரிச்சாங்க. பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். எப்படியா முடியும் இவ்வளவு அடிகள் மத்தியில? முடியும். உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவுண்டு பலப்பட்டு பலப்பட்டு உங்களுக்குள் தேவன் நிலைத்திருப்பார் ஆனால் முடியும். அதாவது ஒரு வசனம் உண்டு, நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். அப்படியானால் அதுக்கு அர்த்தம் என்ன? நாம் தேவனோடு தான் இருக்கிறோம், செடி நம்ம கொடிகள். இப்ப நம்ம தேவனை எப்படிதான் பாக்குறோம்? நம்முடைய தேவைகளை தரக்கூடிய இனி ஒரு நபரா பாக்குறோம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ ஏற்கனவே எனக்குள்ளதான் இருக்கிற, என்ன ஒட்டிட்டு தான் இருக்கிற. ஆனா இதை நம்மளால புரிஞ்சுக்கிட முடியல. இதை அவங்க அறிந்து கொண்டாங்க, புரிந்து கொண்டார்கள். அதனாலதான் நான் தேவனுக்குள் இருக்கிறேன். அடியா காயங்களா எதுவானாலும் எனக்கு ஒண்ணு இல்லை. ஏன்? அந்த திராட்சை செடிங்கிறத செடியில ஒட்டி இருக்க கொடிதான். அப்ப எனக்குள்ள அவருடைய சாறு இருக்கு, நான் அவருக்குள்ளானவன், அவர் எனக்குள்ள இருக்கிறார். அதனால எது ஆனாலும் சரி. ஆனா இன்னைக்கு நான் என்ன செய்வேன்? எந்த செடியோடு ஒட்டி இருக்கக்கூடிய கொடியா நான் இருக்கிறேனோ அவரை துதிப்பேன். இப்ப புரியுதா பரிசுத்தத்துடைய அளவு? ஒரு மனுஷன் தேவனுக்குள்ள ஆக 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 அவனை ஒண்ணும் செய்ய நம்ம நினைக்கிறோம் அவன் பரிசுத்தத்துல கீழே விழுந்துருவான். இல்ல, நீங்க யாருக்குள் இருக்கிறீங்க?
யாருக்குள்ள வாழ விரும்புறீங்க அந்த அறிவு இருக்கும்போது உங்களை ஒண்ணுமே யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க அவருக்குள்ள நெருங்கி நெருங்கி அவருக்குள்ள நிலைத்து நின்று பாருங்க. உங்களுக்கு புறம்பான காயங்கள், புறம்பான கஷ்டங்கள், புறம்பான துன்பங்கள், புறம்பான இழப்புகள், புறம்பான நஷ்டங்கள், புறம்பான அவமானங்கள் எதுவுமே பெருசா தெரியாது. ஏன்? நான் அவருக்குள்ள இருக்கேன், அவர் எனக்குள்ள இருக்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். அடிச்சிட்டு போ, இடிச்சிட்டு போ, கொன்னுட்டு போ, என்ன பண்ணிட்டு போ. அப்போ அந்த பரிசுத்தங்கிறது குறையாது. இந்த அனுபவத்துக்குள்ள, இந்த மனநிலைக்குள்ள, இந்த சிந்தனைக்குள்ள வரும்போது அடிக்கிறவங்களுக்கு மேல முறுமுறுப்பு வராது. அவங்களுக்காண்டியும் ஜெபம் பண்ண தோணும். அதான் பரிசுத்தத்தினுடைய அளவு. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க யோசிங்க. இது வரைக்கும் நீங்க நான் பரிசுத்தமா இருக்கு நினைக்கிறீங்களே, இதன்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்குதா? அந்த பரிசுத்தம் இருக்குதா என்று பாருங்க. இல்லைன்னா நான் பரிசுத்தவான் இல்லைங்கிறதை தாழ்மையோட ஏத்துக்கிடுங்க. வெறும் ஜெபத்துல மட்டும் கணக்கு பண்ணாதுங்க. ஏதோ கொஞ்சம் வேதம் வாசிக்கிறதுல மட்டும் நான் அனுபவம் இருக்குன்னு நினைக்காதுங்க. இதுதான் அனுபவம். இதன்படி இருக்கிறேனான்னு பாருங்க.